ரெண்டு வழிகள் இருக்கிறது. ஒன்று இடுக்கமான வழி, ஒன்று விசாலமான வழி. ஒரு வழி பரிசுத்த வழி, ஒன்று தீய வழி. இப்படி எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாகவே நாங்கள் சொல்லலாம். ரெண்டு ராஜ்யத்தை கூட கூட ஆண்டவர் சொல்லியிருக்கார். ஒன்று நரகம், ரெண்டாவது பரலோகம். ஒன்று பரிசுத்த வழி, ஒன்று தீய வழி. ஆண்டவர் இதெல்லாம் எங்களுக்கு சொல்லும்போது சொல்லுகிறார், இதை நீ தெரிந்து கொள்ள வேணும், எது உனக்கு வேணும், நீங்கள் என்னுடைய ஆடுகள் என்று சொல்லியிருக்கிறார். ஆகையால் என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும், அந்நிய சத்தத்துக்கு செவி கொடுக்காது என்று சொல்லியிருக்கிறார். இது எங்க சொல்லுகிறார் என்றால், ஒரு பரந்து இருக்கின்ற ஒரு உலக வாழ்க்கைக்குள்ள இருக்கிற மக்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த உலகத்தில் உங்களுக்கு எவ்வளவுதான் இருந்தாலும் அது உங்களுக்கு ஜீவனை தராது. அது நீங்க குடியிருக்கும் போது வாழுகிறதற்கான சில நன்மைகளுக்காக இருக்கொழிய அது நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக காரியங்களை நடப்பிக்காது. அதனால் ஆண்டவர் சொல்லுகிறார், ரெண்டு வழியை சொல்லுகிறார். ஒன்று கேட்டுக்கு போகிற வழி, ஒன்று ஜீவனுக்கு போகிற வழி. இந்த கேட்டுக்கு போகிற வழி வந்து விசாலமா இருக்கு, அதுல அநேகர் போகிறார்கள். ஆகையால் சபையும் பார்க்குது, நாங்க அந்த வழியில போயிடலாம் என்று. இன்றைக்கு அநேகர் அதை விரும்புகிறார்கள். இந்த உலகத்தில என்னென்ன கலாச்சாரம் காணப்படுகிறதோ அது முழுவதும் சபை நிற்குது எனக்குத்தான், இல்லையா? ஆனா உலகத்தின் வழியை நான் சொல்லுகிறேன் பாருங்கள். உலகத்தில எப்படியும் வாழலாம், எப்படியும் என்ன செய்யலாம், வாழலாம். ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை, கடவுளை ஆழமாய் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க இருக்க போற காலம் கொஞ்ச காலம்தான். அந்த காலத்துக்குள்ள நாங்க என்னெல்லாம் மனதில விரும்புறோமோ அதையெல்லாம் மனசுல விரும்புறோமோ அதெல்லாம் செய்து போயிடலாம். செய்ய வேண்டாம். உன்னுடைய ஆலயத்தை கெடுக்கும்படியா, சரீரத்தை கெடுக்கும்படியாய் பாவம் செய்யாத. ஆனா நாங்க சபை நினைத்துக் கொள்கிறோம். உலகம் இன்றைக்கு பலவிதமா வாழுகிறது. ஒருவன் வேலைக்கு போறான், அவன் அலுப்பு தீர அவன் என்ன செய்கிறான், மதுபானத்தை குடிக்கிறான். அவன் வெத்திலை போடுகிற பழக்கம், பொயில போடுகிற பழக்கம், இப்படியெல்லாம் பல பழக்கம் இருக்கிறது. நான் அதைத்தான் செய்ய போகிறேன். ஆனா வேதம் சொல்லுகிறது, ஜீவனுக்கு போகிற வழி நெருக்கமா இருக்கு, கேட்டுக்கு போகிற வழி அது விசாலமா இருக்கு, அதுல அநேகர் போவார்கள். ஏனென்றால் அது அவனுக்கு நிரந்தரம் இல்லை. ஆனால் சபைக்கு சொல்லுகிறார், நீ போகிற வழி நெருக்கமா இருந்தாலும் அதனுடைய முடிவு உனக்கு நித்திய ஜீவனாய் இருக்க போகுது.
ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதற்காக உன்னை நீ ஆயத்தப்படுத்த வேண்டும். உலகத்திலே இருக்கக்கூடியதை சபை கற்றுக்கொள்ளக்கூடாது. தேவனிடத்திலே, இயேசு கிறிஸ்துவிடத்தில் இருக்கிறதான அந்த நல்ல காரியங்களை, நல்ல சுபாவங்களை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். தாவீது தன்னை தயார்படுத்துகிறார். முதலாம் சங்கீதமே சொல்லுகிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில சபையாரே நீங்க நடக்கக்கூடாது, பாவிகளுடைய வழியில நீங்க என்ன செய்யக்கூடாது, நிற்க கூடாது, பரியாசக்கார உட்காரும் இடத்தில் உட்கார வேண்டாம். ஏன்? துன்மார்க்கனுடைய ஆலோசனை நித்திய ஜீவனுக்கு ஏதுவாய் பரலோகத்துக்கு நேராய் உன்னை நடத்தாது. என்றால் துன்மார்க்கன் சொல்லுகிறான் தேவன் இல்லை. துன்மார்க்கன் சொல்லுகிறான் தேவனுடைய வார்த்தைகள் ஒன்றும் கிடையாது, அது எல்லாம் பொய், மனிதனுடைய கற்பனை, மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்டது. வேதம் சொல்லுகிற தேவன் இல்லை என்று சொல்லுகிறவன் மதிகேடன். அவன் ஏன் அதை சொல்லுகிறான் என்றா, அப்படி சொன்னாத்தானாம் அருவருப்பானதெல்லாம் செய்யலாம், மனம் போன போக்குல போகலாம். ஆனா தேவன் இருக்கென்று சொல்லுகிறவன் தேவனுக்கு பயப்படுவான். அப்ப அதை விட்டுட்டா என்ன செய்ய வேண்டும் என்று சபை கேட்டால் அவர் சொல்றார், நீ நீர்க்காலோரமாய் நடப்பட வேண்டும். எங்க இருக்கணும்? அந்த தேவன் என்ற அந்த தேவ சத்தியத்தில, அந்த ஜீவ தண்ணீர் அண்டையில, அந்த ஜீவ வார்த்தையின் அண்டையில நீ நடப்படணும். நடப்பட நீர்க்காலோரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் கனிகளை தந்து இலையுதிராத மரத்தை போல் இருப்பான். அதற்கு முன்பாக இது எல்லாம் செய்வதற்கு தேவ வார்த்தையை வாசிக்கணுமா?
அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி,
அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது இரட்சிப்பும் வல்லமையும் தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது.
இப்பொழுது இரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக
இரவும் பகலும் பாருங்கள், தேவனுடைய சபை என்ன செய்தாம்? இரவும் பகலும்
நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன்
நம்முடைய தேவனுக்கு முன்பாக தம்முடைய சகோதரர் மேல குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல சுத்தம் சாட்டுகிறவன் தாழ்த்தப்பட்டு போனான்.
தாழ்த்தப்பட்டு போனான்.
ஆ
மரணம் நேரிடுகிறதாயிருந்தாலும்.
ஆனாலும் சபை என்ன செய்யுது? அந்த சாத்தான், அந்த சத்துரு சபைக்கு விரோதமாய், சபையில இருக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாய், அங்கே சபையில இருக்கிற வாலிபர்களுக்கு விரோதமாய், அங்கே குடும்ப தலைவனுக்கு விரோதமாய், தலைவிக்கு விரோதமாய் அவன் யுத்தம் பண்ணுகிறான். எப்படிப்பட்ட யுத்தம் தெரியுமா? அவன் தீய நினைவுகளை உண்டாக்குறான், தீய சிந்தனைகளை உண்டாக்குறான். நீ விபச்சாரம் செய், நீ வேசித்தனம் செய், நீ தூசண வார்த்தைகளை பேசு, நீ அசுத்தமாய் நட, நீ குடிக்கி, நீ நல்லா வஸ்து பழக்கம் உள்ளவனாய் மாறு என்று அவனுடைய மனதை குழப்பி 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 எப்ப இரவும் பகலும் இரவும் பகலும். நீங்க பாப்பீங்கன்னு சொன்னா அங்கே குள வண்டுகள்ல, குளக்கரைகள்ல, கடற்கரைகள்ல, அங்கே காடுகளுக்குள்ள எல்லாம் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிறவர்களை இந்த பிசாசு இரவு பகலாய் இந்த பாவங்களை செய்ய தூண்டிக்கொண்டே இருக்கிறான், தூண்டிக்கொண்டே இருக்கிறான். அதான் சொல்றான், நீ தூங்கினா எதிரி உனக்குள்ள என்ன விதைப்பான்? களை விதைப்பான். அதனால ஏனென்றால் நான் அந்த பழக்கத்துக்கு அடிமையாகி விடாதபடிக்கு அவன் சும்மா விட மாட்டான். நீங்க தனியா இருக்கிற நேரம், தனியா இருக்கிற நேரம் தேவையற்ற நினைவுகள், தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற உணர்வுகளை உங்களுக்குள்ளே கொண்டு வந்து விடுவான். அவன் இரவு பகல் என்று பார்க்க மாட்டான். எந்த நேரத்திலும் அந்த பாவத்தை செய்வார்கள். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதை சொல்ல பாருங்க, மரண நேரிட இருந்தாலும் அதற்கு தப்பும்படிக்கு தங்கள் ஜீவனை பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் சாட்சியின் வசனத்தினாலும் இந்த உலகத்தை, சாத்தானை சபை ஜெயித்திருக்கு. ஆதி சபையில இரவு பகலாய் ஜெபம் பண்றார்கள், வீடுகள் தோறும் ஜெபம் பண்றார்கள், சகோதர சிநேகத்துல உண்மையா இருக்கிறார்கள், அப்பம் விட்டு கபடம் இல்லாத இருதயத்தோடு சபை வளர்ந்து கொண்டே போறது. ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதங்களை வச்சிருக்கிறார். ஆமென். ஏசாயா சொல்ற, அவர் ஜெபிக்கிற சபையை கர்த்தர் நித்தமும் நடத்துவார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. நித்தமும் நடத்துவார். அவர் சொல்லும்போது சொல்றார், அவர் சுகந்தந்து நடத்துவார், ஆத்துமா சொய்ந்து போகாம நடத்துவார். ஆமென். அவர் சொல்றார், நித்தமும் நடத்துவார். மகா வறட்சியான காலத்திலும் நடத்துகிறார். எலும்புகளை ஆத்துமாவை தேற்றி நடத்துகிறார். எலும்புகளை நின நிறைந்ததாய் மாற்றுகிறார். அவருடைய பராமரிப்பு நீர்வளம் நிரம்பின தோட்டம் போல, வற்றாத நீரூற்றை போல அவனை கர்த்தர் நடத்துகிறார் என்றால் அங்க பாவ சாபம் ஒன்றும் இல்லாம அவருடைய தொழிலை கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதித்து கொடுக்கிறார். அதால நீர்வளம் நிரம்பின தோட்டம் போல, வற்றாத நீரூற்றை போல அவனுடைய பானையில மா குறையாமலும் கலசத்தில எண்ணெய் குறையாமலும், ஆமென், அவனுடைய வெப்புகள்ல எந்த பொருளாதாரத்தில சேதம் வராம கர்த்தர் பாதுகாக்கிறார். ஆண்டவரோடு நடக்காம அது நடக்காது. ஆண்டவரோடு நடந்தால் ஆசீர்வாதம் வரும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. என்னை ஆயத்தப்படுத்த வேண்டும். உங்களுக்கு தெரியுமா, யுத்தம் பண்ணி திரும்பி வரக்குள்ள அந்த ஒன்று சாமுவேல் பதினாலாம் அதிகாரத்துல நாங்கள் வாசிக்கிறோம். யுத்தம் வரக்குள்ள தேன் ஒரு இடத்துல இருக்கு, தேன் வடிந்து கொண்டிருக்கு. சவுல் சொல்லி போட்டார், என்ன சொல்லுங்க, யுத்தத்தில கொள்ளையாய் கிடைக்கிற எந்த கொள்ளை பொருட்களையும் நீங்க என்ன செய்யக்கூடாது, இச்சிக்க கூடாது, எடுக்க கூடாது, எதுக்கும். ஆனா தேன் என்ன செய்து கொண்டிருக்காம்? வடிந்து கொண்டிருக்கு. இப்ப மக்கள் சட்டத்தை மதித்தார்கள். சட்டத்தை என்ன செய்தார்கள்? மதித்தார்கள். வடிந்தா பரவாயில்லை. ஆனா ஜோனத்தானுக்கு இது தெரியல. யாருக்கு தெரியல? சவுலுடைய ராஜாவுடைய மகனுக்கு தெரியல. இவன் என்ன செய்ய வரக்குள்ள அப்படியே குத்தி தேனை கையில எடுத்து வாய்க்க போட்டுறார். மக்கள் சொல்றார்கள், ராஜா கட்டளையிட்டு இருக்கார், இதை செய்யக்கூடாது என்று. அவன் சொன்னான், பசித்தவனுக்கு என்ன செய்யும்? தேன் தெளிவை கொடுக்கும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவர் சொல்றார், பசித்தவனுக்கு தேன் என்ன செய்யுமா? சொல்லுங்க, பசித்தவனுக்கு என்ன செய்யும்? ஆ? ஆண்டவர் என்ன சொல்ற? தாகம் உள்ளவர் மேல வறண்ட நிலத்தில யாருக்கு தாகமோ அவன் வாஞ்சிப்பான். ஆமென். அடுத்த சொல்றார், தாகம் அருந்த ஆண்டவரே இன்னும் போ போதாது, இன்னும் போதாது, என்னோடு பேசும் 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 பேசும், நான் கேட்க ஆவலா இருக்கிறேன் இருக்கிறேன் என்று கேட்டுக்கொண்டே இருப்பான். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. பசித்தவனுக்கு தேன் என்ன செய்யுமா? ஆ? கண்ணை தெளிவாக்கும், உற்சாகத்தை கொடுக்கும். ஆமென். தாவீது சொல்றார், கர்த்தருடைய வார்த்தை குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதும் பேதைகளை ஞானியாக்கிறமா இருக்கிறது. ஆமென். ஏனென்றால் அது தேனிலும் தெளிதேனிலும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அது ஏழு தரம் மண் குவையில ஏழு தரம் புடமிடப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதை நான் புசித்த போது, எரேமியா சொல்லுகிறார், எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்றார், நான் புசித்த போது அது எனக்கு தேனிலும் இனிமையான மதுரமாய் இருந்தது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதான் இயேசு சுவாமி சொன்னார், ஒரு மனிதன் உயிர் வாழ்வது அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையினால் பிழைப்பான். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையில் இன்றைக்கு அநேகர் கடவுளுடைய வார்த்தையை கையை விட்டுட்டார்கள். உங்களை ஆராய்ந்து பாருங்க, நீங்க சரியா இருக்கிறீங்களா? இந்த மக்கள் கேட்கிறார்கள், ராஜா கட்டளையிட்டு இருக்கிறார். கட்டளை என்பது எல்லாருக்கும் தானே. ஆண்டவர் சொன்னார், ஒன்று தீய வழி, ஒன்று ஜீவனுக்கு போற வழி, ஒன்று நெருக்கமான வழி, ஒன்று விசாலமான வழி. கர்த்தர் சொன்னா நாங்கள் நெருக்கம் இருந்தாலும் நாங்கள் எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டியது என் மேல உண்மை உங்கள் மேல விழுந்த அது பெரிய கடமையா இருக்கு. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா.
பாருங்க, ஆண்டவர் கானானுக்குள்ள பிரவேசிக்கிறதற்கு ஆண்டவர் வழியை ஏற்படுத்தினார். ஆனா அவங்க முரட்டாட்டம் பண்ணினது போல தங்க இருதயத்தை கடினப்படுத்தின போது ஆண்டவர் சொன்னார், நான் ஒருவரையும் கானானுக்கு போக விட மாட்டேன். பரலோகத்துக்கு போற சபை எவ்வளவு தங்களை ஆயத்தப்படுத்தணும், தங்களை எவ்வளவு விட்டு கொடுக்கணும், எவ்வளவு தங்களை பரிசுத்தத்துக்கென்று காத்துக்கொள்ளணும், எவ்வளவு கடவுளுடைய சேவைக்கென்று தங்களை தயார்படுத்தணும். ஜீவனுக்கு போகிற வழி எப்படி இருக்காம்? நெருக்கமானது. அதுல ஒரு சிலர் போவார்கள். சபை என்றது பிரச்சனை இருக்கும், துன்பங்கள் இருக்கும், வேதனை இருக்கும், சில காரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும், சகிப்பு காரியங்கள் தன்மைகள்லாம் இருக்கும். வேதம் சொல்ல, பந்தய சாலையில ஓடுகிறவன் அவன் சகலத்திலும் இச்சையடக்கமா இருப்பானாம். ஆமென் சொல்லுங்க. பந்தயத்துக்காக ஓடுறவர்கள் ஒரு ஒழுங்கு இருக்கும் இல்லையா? சுவட்டு ஒழுங்கு, அந்த அந்த ஒழுங்குக்கு ஓடணும். ஐம்பது மீட்டரோ நூறு மீட்டரோ இருநூறு மீட்டரோ இல்லையா, சரியா ஓடணும். ஆனா சரியா ஓடுகிறவனே என்ன செய்வானா? பந்தய பொருளை பெறுவான். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. சபையில எப்படியும் ஓடலாம் என்று ஓடாதுங்க, பரலோகம் இல்லை. ஆனா சபையில இருக்கிற நீங்கள் கட்டுப்பாடை, ஒழுக்கத்தை, உண்மையை கடைப்பிடிங்க. இந்த ஜோனத்தான் செய்தானல்ல, நீங்க கொண்டு போய் ஒன்று சாமுவேல் பதினாலை வாசிங்கள். சுயதால என்ன நடந்தல, கொள்ளையை கொண்டு வந்துட்டாங்க, ஆடு மாடெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. என்ன நடந்தா, இவங்க ரத்தத்தோடு எல்லாத்தையும் அடிச்சு புசிச்சிட்டாங்க. அட, நியாயப்பிரமாணம் சொல்லுது, ரத்தத்தோடு புசிக்க கூடாது, ரத்தத்துல உயிர் இருக்கு. நீ மாடை வெட்டும் போது ஆடை வெட்டும் போது அந்த ரத்தத்தை நிலத்தில என்ன செய்யணுமா? ஊற்றி விட வேண்டும். பாத்தீங்களா, பாவத்தை எங்க மாத்திட்டாங்க? யார் தேன் எடுத்தது? ஆ, ஜோனத்தான் எடுத்துட்டார். அப்ப அந்த மக்கள் சொல்றாங்க, இது ராஜா கட்டளையிட்டு இருக்கார், இந்த யுத்தம் முடியும் வரையிலும் யாரும் என்ன செய்யக்கூடாது, ஒன்றும் புசிக்க கூடாது. இப்ப ஜோனத்தான் செய்தால் இந்த மக்கள் என்ன செய்றார்கள்? ஆடு மாடெல்லாம் கொண்டு அடிச்சு புசிக்கிறார்கள், ரத்தத்தோடு சாப்பிடுகிறார்கள். ஆண்ட அவர் சவுல் சொல்லியிருந்தார், இப்படி செய்தால் சாபம் உங்களை என்ன செய்யும்? உங்களுக்கு என்ன நடந்தது தெரியுமா? வார்த்தைக்கு கீழ்ப்படியாம இருந்ததினால் பெலிஸ்தர்களினால இவங்கள் பல பாடுபடுத்தப்பட்டார்கள். யுத்தத்தில சரியான வெற்றி வர இல்லை. அது மாதிரிதான் வார்த்தையில சரியா இருந்தா ஈஸியாய் கர்த்தர் உங்களுக்கு நல்ல தொழிலை தருவார், நல்ல பிசினஸ்களை தருவார், நல்ல சந்தோஷங்களை தருவார், நல்ல வாழ்வாதாரங்களை தருவார், பல வழிகளை தருவார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. சரீரங்களுக்கு நல்ல சுகத்தை தருவார்.
ஆமென். பாத்தீங்களா? இப்ப கீழ்ப்படியாம இருக்கக்குள்ள அங்க எவ்வளவு அலைச்சல் உளைச்சல் இருக்கு, அங்க எவ்வளவு வேதனை இருக்கு, எவ்வளவு துன்பம் இருக்கு, எவ்வளவு தோல்வி இருக்கு, எவ்வளவு அவமானம் இருக்கு. எதனால? கீழ்ப்படியாததினால. கீழ்ப்படியாததினால. ஆண்டவர் சொல்ல ரெண்டு வழி, உனக்கு எந்த வழி வேணும், எந்த வழியில நீ போக போறாய், எந்த நினைவில இருக்கிறாய்? நீ நல்லதாய் கர்த்தருக்குள்ள நினைத்து இருந்தா கர்த்தர் உன் எதிர்காலத்தை சிறந்து இருக்க செய்வார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. நல்ல நல்ல மனம் இருக்கிறவன் என்ன செய்வான் தெரியுமா? கடைசியா வாசிங்க, ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலிருந்து வாசிப்போமா? ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு மூன்றாவது வசனத்திலிருந்து வாசிங்க பாப்போம்.
அவன் தன் தகப்பனாகிய
அவன் தன் தகப்பனாகிய தாவீதின் செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு.
தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான்.
ஆமென். நல்லா கரங்களை தட்டுங்க பாப்போம் உற்சாகமாய். ஆமென். கர்த்தருடைய பிரசனத்தில, கர்த்தருடைய நினைவில, கர்த்தருடைய சிந்தையில, கர்த்தருடைய ஆர்வத்தில, கர்த்தருடைய மனதில கர்த்தரை வைத்துக் கொண்டிருந்து வேதத்தை வாசிக்கிறவன் செய்கிற காரியம் என்னவென்றால், அவன் தாவீது செய்தது போல செய்கிறான். ஆமென். தாவீது என்ன சொன்னார் தெரியுமா? ஆலயத்தை அலங்கரிக்கிறார், பாடல் குழாம்களை ஏற்படுத்துகிறார், ஆராதனை செய்ய ஆரம்பிக்கிறார், வேதம் போதிக்கிறதை விரும்புகிறார். ஆனா ஆவியானவர் யாருக்குள்ள இருக்கிறார்களோ, ஆவியானவர் யாரோடு அசைவாடுகிறாரோ, அவன் முழு நினைவும் எப்ப தேவன் என்னை எழுப்புவார், நான் எப்ப தேவனோடு இருந்து ஜெபம் பண்ணுவேன், எப்ப தேவனோடு பேசுவேன் என்று, தேவ சத்தத்தை எப்ப கேட்பேன் என்று தேவனோடு பேசிக்கொண்டே இருப்பான். இது எசேக்கியேல் ராஜாவை குறித்து சொல்லப்படுகிறது. எசேக்கியேல் ராஜாவுக்கு தாவீது தகப்பன் கிடையாது. ஆனா ஆவிக்குரிய ரீதியில என்னை கடவுளுக்குள்ள நடத்துகிற ஒருவரை நான் தகப்பனாக எண்ணுகிறேன். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. எனக்கு போதிக்கிறவன், எனக்கு பாடல் தேவனை குறித்ததான பக்தியை உண்டாக்குறவன், எனக்கு வேதத்தை கற்றுத் தருகிறவன், என்னோடு சேர்ந்து ஜெபிக்க விரும்புகிறவன், அவனுடைய சாட்சியை பார்க்கிறேன், அவனுடைய நல்ல நடத்தையை பார்க்கிறேன், விசுவாசத்தை பார்க்கிறேன். அது கடவுளோடு அவனுக்கு நெருக்கமான உறவு இருக்கிறபடினால் அவனே எனக்கு தகப்பன். இந்த உலகம் அல்ல, இந்த உலகத்தில் இருக்கிறவர் அல்ல. ஆமென். துன்மார்க்கர் அல்ல, பாவி அல்ல, அங்கே வேதம் சொல்லுகிற பரியாசக்காரன் அல்ல, என்னை ஆவிக்குரிய ரீதியா நடத்துகிறவனே எனக்கு தகப்பன். ஆமென். சொல்ற தகப்பன் தாவீதுடைய வழியில நடந்து, ஆ வாசிங்க, தகப்பனாகிய தகப்பனாகிய தாவீது செய்தபடியே கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானது.
அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான்.
ஆமென். நல்லா கரங்களை தட்டுங்க. நாங்க இருக்க போகிற காலம் கொஞ்ச காலம். நானும் நீங்களும் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்வோம். காலையில எழும்புவோம், கர்த்தரை பார்த்து ஜெபம் பண்ணுவோம்.
ஆராதிப்போம், நற்செய்தியை சொல்லுவோம், பரிசுத்தமாய் வாழுவோம். தேவன் தருகிற ஆசீர்வாதங்களை நாங்க பெறுவோம். தேவனுக்குள்ள களிகூறுவோம், தேவனுக்குள்ள சந்தோஷப்படுவோம். யோசுவா சொன்னது போல, நானும் என் வீட்டாரும் என்றாலும் கரத்தை உயர்த்தி கர்த்தரையே சேவிப்போம். ஏசாயா சொல்ற, நானும் என் பிள்ளைகளும் இஸ்ரவேலுக்கு சாட்சிகள். ஆமென். கர்த்தரை சேவிப்போம், சாட்சியாய் இருப்போம். அடுத்த வசனம் சொல்லுகிறது,
அவன் மேடைகளை அகற்றி
அவன் மேடைகளை அங்கே இருந்த, அங்கே வேதம் சொல்லுக, விக்கிரகமாய் விக்கிரகத்தினுடைய சம்பந்தப்பட்ட எந்த காரியங்களும் இருக்கக்கூடாது. மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை எல்லாம், ஆமென், நல்லா கரங்களை தட்டுங்க.
சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி வெட்டி
ஒரு ஆவி ஆவியானவரால் நடத்தப்படுகிற பிள்ளை செய்கிற வேலையை பாருங்க. வீட்டுக்குள்ளேயோ இல்லைன்னா மடியிலேயோ எங்கேயோ ஒரு விக்கிரகம், எங்கேயோ ஒரு விக்கிரகத்தின் தன்மைகள் இருந்தால் அவன் வைத்திருக்க மாட்டான். நான் சொல்றேன் என்னடா, மடிக்குள்ள விக்கிரகம் இருந்த கதை உங்களுக்கு தெரியும். ராகேல் திருடி கொண்டு வந்த, லாபானிடத்திலிருந்து திருடி கொண்டு வந்த அந்த விக்கிரக சிலை எங்க வைத்திருந்தாலாம்? மடிக்குள்ள வைத்திருந்தாள். உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு பின்னா இருக்கிற எவ்வளவோ காரியங்கள் உங்களுக்கு தெரியாது. ஆவியானவர் சொல்றார், உங்களுக்கு பின்னால இருக்கிற பயங்கரமான சில விளைவுகள் இருக்கிறது, அது உங்களுக்கு தெரியாது. பிசாசு மறைத்து வைத்திருக்கிறான். எத்தனை பேர் சொல்றீங்க இந்த நேரத்துல? அந்த எசேக்கியேல் ராஜா மேடைகளை அகற்றி, விக்கிரக தோப்புக்களை எல்லாம் அகற்றி, வாசிங்கம்மா, சிகலைகளை தகர்த்து,
சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி.
ஆ, நீ இந்த உலகத்தில தான் இருக்க போற என்றா, நரகத்துக்கு தான் போறா என்றா நீ வச்சுக்கொள்ளு. ஆனா நீ பரலோகம் போகணும் என்றா உன்னிடத்து அது இருக்கக்கூடாது. நீ அதை வச்சிருந்தா நீ பரலோகத்தை நம்ப இல்லை, தேவனை நம்ப இல்லை, இயேசுவை நம்ப இல்லை. அவர்தான் வழி, அவர்தான் சத்தியம், அவர்தான் ஜீவன் என்றதை நீ முழுமையா விசுவாசிக்கல. நீங்க வைத்திருக்கிற விக்கிரகம் ஒன்றும் தேவன் சொல்லி தந்ததல்ல. தேவன் போதிக்கிற ஒரே ஒரு தெய்வம் இயேசுவானவர். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவருக்கு ஒரு மத்தியஸ்தம் கிடையாது, வேண்டாம். வேதம் சொல்லு, தேவனும் ஒருவரே, மனிதனுக்கும் தேவனுக்கும் நடுவில் இருக்கிற மத்தியஸ்தரும் ஒருவரே, அவர்தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிற இயேசு.
மனிதர்களுடைய போதனை கேடுபட வேண்டாம். மனிதர்கள் சொல்வார்கள், இந்த தெய்வத்தை வைத்து நாங்க இயேசுவிட்ட வேண்டிக் கொள்கிறோம். அது புல. தீமோத்தேயு புத்தகம் சொல்லுகிறது, தேவன் ஒருவரே. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. தேவனுக்கு மனிதனுக்கு நடுவில் இருக்கிற மத்தியஸ்தரும் ஒருவரே. அவர்தான் வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிற இயேசுவானவர். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. நீங்க அகற்ற வேண்டியதை அகற்றணும். எனக்கு இயேசுதான் எனக்கு வழி என்றா அதுதான் நெருக்கமான வழி. கேட்டுக்கு போகிற வழியில அநேகர் போவார்கள், அநேகர் போவார்கள். அவங்களுக்கு கட்டுப்பாடு இல்ல. நமக்கு கட்டுப்பாட்டின் ஆவியானவரை தேவன் தந்திருக்கிறார். அவர் என்னை கட்டுப்படுத்தி நடத்துவார். எத்தனை விசுவாசிக்கிறார்? ஆமென். என்ன மனம் போன போக்குல செய்ய விட மாட்டார். என் குடும்பத்தை மனம் போன வழியில நடத்த விட மாட்டார். நான் பயப்படுகிற தேவனுக்கு பயப்படுகிறபடினால் என்னையும் தேவ பயத்துக்குள்ள நடத்துவார். பிள்ளைகளையும் தேவ பயத்துக்குள்ள நடத்துவார். தேவ பயம் சொல்லும். ஜெபம் பண்ணினியா? வேதம் வாசிச்சியா? ஆலயத்துக்கு போனியா? சுவிசேஷம் சொன்னியா? கர்த்தருக்கு பரிசுத்தமா இருக்கிறியா? எத்தனை விசுவாசிகள் யோபு பயப்படுவாரா தன் பிள்ளைகளை குறித்து? என் பிள்ளைகள் அங்கே அங்கே கூடும் போது அவர்கள் அங்கே சந்தோஷப்படுகிற அந்த நிகழ்வுகளுக்குள்ள தேவனை வெறுக்கிற பாவம் வந்துவிடுமோ என்று கவனம் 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 என்று சொல்லுவார் அல்லவர். எது எந்த வழி வேணும்? எந்த வழி வேணும்? விசாலமான வழியா, நெருக்கமான வழியா? எத்தனை பேர் சொல்றீங்க எங்கட நாங்க போகிற பாதை எப்படி இருக்கணும்? சொல்லுங்க, எப்படி இருக்கணும்? ஆ, இடுக்கமான வழியில நீங்க நடந்தா எங்களுக்குள்ள எந்த தாக்கமும் வராது. ஆடம்பரம் இல்லாத வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை. ஆமென் சொல்லுங்க. தேவ சித்தத்துக்கு ஏற்ற வாழ்க்கை என்னை துக்கப்படுத்த விட மாட்டாது, கலங்கப்படுத்த விட மாட்டாது, வேதனைப்படுத்த விட மாட்டாது. அது தகுதியாய் வாழ செய்யும்.